ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவெம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. குடும்பத்திலிருந்து வெளியேறி சந்நியாசியாகி காட்டிற்குச் சென்று வைராக்கியத்துடன் தவம் செய்ய அனுமதி வழங்கும்படி சுவாமிகளிடம் உபதேசம் பெற்ற கோவை உடையாம்பாளையம் பிரம்மஸ்ரீ கணபதி கடிதம் மூலமாக சுவாமிகளுக்கு தெரிவித்திருந்தார். அதற்கு சுவாமிகளின் பதில் பின்வருமாறு. கணபதிக்கு சுவாமிகளின் உத்தரவு. தாங்கள் அனுப்பிய கடிதம் 31/8/1935 கிடைத்தது. விஷயம் தெரிந்தோம். தாங்கள் குடும்பத்தில் இருந்துதான் எல்லா காரியங்களையும், அதாவது இப்போது நடத்தி வரும் நடவடிக்கைகளை தவறாமல் தீரத்துடன் நடத்தி வர வேண்டும். அப்படி நடப்பவர்கள்தான் உத்தமர்கள். அதுவுமல்லாமல் ராஜ்யத்தை விட்டு வெளியே போய்விட்டாலும் அதுவும் ராஜ்யம்தான். ஆனால் அவனவன் இருக்கும் நாட்டில், அதாவது வளர்ந்த நாட்டிலேயே இருந்து வந்தால்தான் சுகம். அந்நிய ராஜ்யத்திற்கு சென்றால் மிகவும் கஷ்டம் உண்டாகும். அவனவன் என்ன முயற்சி எடுத்து இருக்கின்றானோ அந்த விஷயத்திலிருந்தே தான் எடுத்துக்கொண்ட முயற்சியை பூர்த்தி செய்வதே உத்தமமும் தர்மமும் ஆகும். அது எப்படியென்றால், நாம் சமுத்திரத்தில் குளிக்கப் போனால் அந்த சமுத்திரத்தின் அலை இருக்கிறது. அந்த அலை ஓய்ந்த பிறகு குளிக்கலாம் என்றால் முடியாது. அந்த அலையிலேயே இறங்கி குளிக்க வேண்டியது. அந்த அலையை பார்க்க வேண்டியதில்லை. அந்த அலை சமுத்திரத்திலேயே இயற்கையாக உள்ளது. நாம் ஒரு காரியத்தை மட்டும் சிந்திக்க வேண்டியது. அது என்னவென்றால், நாம் அதில் இறங்கி குளித்து வர வேண்டும். அதுதான் நம் கடமை. இதே பிரகாரம்தான் உலகத்தின் நிலைமை, அதாவது இயற்கையிலேயே உள்ளதாகும். அதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியதில்லை. அதிலிருந்து நாம் காரியத்தை நிறைவேற்றி வர வேண்டும். இந்த பிரகாரம்தான் ஒவ்வொருவரும் செய்து வர வேண்டியது. இவ்விடம் நாமும் பாக்கியுள்ள எல்லா சகோதர சகோதரிகளும் சேமம். இதுபோல் அவ்விடத்தில் தாங்களும் தங்கள் குடும்பத்தாரும் தங்களுக்கு அறிமுகமுள்ள சகோதர சகோதரிகளும் சேமமாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். இப்படிக்கு சுவாமிகளின் உத்தரவுப்படி மு. மு. சுல்தான், 8/9/1935. சுவாமிகளின் மேற்கூறிய பதில் சிந்திக்க தகுந்ததாகும். உண்மையான இறை வழிபாடு செய்து ஜீவகாருண்யத்தோடு வாழ்ந்தால் எல்லோரும் ஆனந்தமாக வாழலாம். உயிர் வழிபாடாகிய சித்தவித்தை பயிற்சிதான் உண்மையான இறை வழிபாடு. இத்தகைய உண்மையான இறை வழிபாடு செய்து அனுபவம் கிடைக்கப் பெறும்போது வாசுதேவ சர்வமிதி, அதாவது எல்லாம் இறைமயம் என்னும் உண்மை புலப்படும். அப்பொழுதுதான் தன்னை போல் மற்றவர்களையும் நேசிக்க முடியும். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.